ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் வந்திருக்கிறது Zero Point Lakshmi. கிட்டத்தட்ட செப்டம்பர் 18ஆம் தேதிக்கு அப்புறம் ஷெரின் அவர்களுடைய பேஜில், அதாவது ஜோகா பேஜில் போஸ்ட்டு. உண்மையாகவே சொல்லணுன்னா ஸ்டோரிலாம் கொடுத்துருந்தாங்க, பட் ஆனால் போஸ்ட் இல்லை. சீக்கிரம் அடிக்கடி கொடுங்க, ரொம்ப காக்க வச்சிட்டிங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் வாய்ஸ் தான். எனிவேஸ், தீபாவளிக்கு அப்புறம் ஒரு சூப்பரான ஒரு ட்ரீட் மறுபடியும். ரொம்ப அழகான ஒரு லுக்கு. இந்த லுக் பார்க்கும்போதே வந்து அந்த கேப்ஷன்லாம் அப்படியே அதிருது. லுக்கு பார்க்கும்போது என்ன சொல்கிறதுனா, இந்த வெளிநாடுகள் படத்துலலாம் பார்த்திங்கன்னா, வெளிநாட்டு படத்துலலாம் பார்த்திங்கன்னா இந்த ஹீரோ வந்து அப்படியே பயங்கர மாசாக காட்டுவாங்களே, அது மாதிரி கொஞ்சம் நானே உத்து பார்த்தா தான் சுவாமியாட்ட தெரிஞ்சுது. ஸோ அந்தளவுக்கு ஒரு மேக்கப் க்யூட்டாக கொடுத்துருந்தாங்க. ஸோ ரொம்ப க்யூட்டான ஒரு ஸ்டைலான, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக, ஏன்னா அவங்க கொடுத்த பேட்டர்ன்லேருந்து கொஞ்சம் அவங்களே டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கணும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு அழகான அப்டேட்டு. ஸோ இன்றைய நாள் வந்து எல்லாத்துக்கும் ஒரு ஸ்பெஷலாக இருக்கும். இன்றைக்கி நான் இன்னொரு விஷயமும் எதிர்பார்க்குறேன், டிஆர்பி வரும் அப்படின்ட்டு. ஏன்னா போன வாரம் தீபாவளினால டிஆர்பி வரல. ஸோ டிஆர்பி வரும். அப்படியே நானும் படிப்படியாக நீ போஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறேன். ரொம்ப எக்ஸ்கியூஸ் கேட்டுகிட்டே இருக்கிறது நல்லா இருக்காது இல்லையா? ஸோ அவ்வளோதான், இனிமேலாம் போஸ்ட்டு அதிரடியாக வந்துட்டுருக்கோம். ஓகேவா? கொஞ்சம் வாய்ஸ் தான் அப்படி இருக்கும், கொஞ்ச நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. ஒன்றுமே பண்ண முடியல இந்த கிளைமேட்டுக்கு. மீண்டு மீண்டு வர்றதுக்கு தான் முயற்சி பண்ணுறேன் நானும். சரி, எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள். பிரணவ் ரொம்ப நல்லாயிட்டு இருக்கிறாரு. ஓகேவா? ஸ்டேடியம்.